வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சகலவித செல்வங்களும் வளங்களும் உண்டாக mahashivratri தினத்தன்று எந்த ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும், சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு எந்த ஒரு பொருளை கோவிலுக்கு வாங்கி தர வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சிவராத்திரி தினமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகும். அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய பரிகாரங்களானது அதிகப்படியான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. மேஷ ராசிக்காரர்கள் கரும்பு சாறு மற்றும் சர்க்கரையை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு முன்பாக ஐந்து மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைத்து வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது காரிய வெற்றியை தரக்கூடியது. ரிஷபராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தூய்மையான பசும் பால் மற்றும் தயிரை இவர்கள் வாங்கி தர வேண்டும். இதை தவிர அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு வாசனமிக்க மல்லிகை மலர் அல்லது தாமரை பூக்களை கொண்டு இவர்கள் வழிபாடு செய்வது சகலவித யோக பாகியத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. மிதுன ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு பசும் நெய்யை வாங்கி தரலாம். இதை தவிர இளநீரை வாங்கி தரலாம். சிவபெருமானுடைய ஆலயத்தில் இரண்டு மண் அகல் விளக்கில் பசும் நெய்யை விட்டு தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுக்கு வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது செல்வ வளத்தை அதிகரித்து தரக்கூடியது. கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம் என்பதால் கட்டாயம் சிவபெருமானுடைய கோவிலில் தூய்மையான பசும் பால் மற்றும் தயிரை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். சிவபெருமானுடைய ஆலயத்தில் இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து தயிர் சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கக்கூடியது. சிம்ம ராசிக்காரர்கள் சிவபெருமானுடைய கோவிலுக்கு கரும்பு சாறை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். இதை தவிர தயிர் மற்றும் பாலை இவர்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்வது கண்டக சனியால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மற்றும் காரிய தடைகளானது நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். கன்னியா ராசிக்காரர்கள் சிவராத்திரி அன்று தூய்மையான பசும் நெய் மற்றும் இளநீரை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். சிவபெருமானுக்கு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது வாழ்வில் அனைத்து வித நலமும் வளத்தையும் பெற்றுத்தரக்கூடியது. துலாம் ராசிக்காரர்கள் அபிஷேகத்துக்கு தேவையான பன்னீரை இவர்கள் வாங்கி தரலாம். இதை தவிர தூய்மையான பசும் பால் மற்றும் தயிரை இவர்கள் வாங்கி தரலாம். முடிந்தவர்கள் இந்த மூன்று பொருட்களையுமே வாங்கி தரலாம். இதை தவிர துலாம் ராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் மல்லிகை மலர் அல்லது தாமரை பூக்களை கொண்டு சிவபெருமானை வழிபாடு செய்வது சகலவித நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்சமயம் அர்த்தாஷ்டம சனி காலம் என்பதால் இவர்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு தேனை வாங்கி தர வேண்டும். தயிரை அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். இதை தவிர சிவபெருமானுக்கு அன்றைய தினத்தில் வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. தனுசு ராசிக்காரர்கள் தூய்மையான பசும் நெய் அல்லது சந்தன பொடி இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். உங்களால் முடியும் என்றால் இரண்டையுமே நீங்கள் வாங்கி தரலாம். இதை தவிர அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு முன்பாக பசும் நெய்யை கொண்டு இரண்டு தீபத்தை ஏற்றி வைத்து மஞ்சள் நிற பூக்களை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது காரிய ஜெயத்தை தரக்கூடியது. மகர ராசிக்காரர்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி காலம் என்பதால் இவர்கள் பசும் பால் மற்றும் தயிரை கொண்டு அபிஷேகம் செய்து இரண்டு மண் அகல்விளக்கில் நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுக்கு வன்னி இலைகளை சாற்றி இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்வதனால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது நீங்கும். கும்ப ராசிக்காரர்கள் ஜென்ம சனி காலம் என்பதால் இவர்கள் சிவபெருமானுக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர இவர்கள் அபிஷேகத்துக்கு தேவையான பசும் பால் மற்றும் தயிரை வாங்கி தரலாம். சிவபெருமானுக்கு வன்னி இலைகள் அல்லது சங்கு புஷ்ப மலர்களை சாற்றி இவர்கள் வழிபாடு செய்ய வேண்டும். நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். மீன ராசிக்காரர்களுக்கு தற்சமயம் ஏழரை சனி காலம் என்பதால் இவர்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான தூய்மையான பசும் நெய், சந்தன பொடி அல்லது தயிரை இவர்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். முடிந்தவர்கள் மூன்று பொருட்களையுமே வாங்கி தரலாம். இதை தவிர இவர்கள் சிவபெருமானுக்கு அன்றைய தினத்தில் வில்வ இலைகளை கொண்டு அர்ச்சனை செய்து இரண்டு நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், காரிய தடைகளானது நீங்கி நல்ல பலன்கள் உண்டாகும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.